இந்த கல்வெட்டில் ரொம்ப க்ளோஸாக பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், அந்த தமிழ் எழுத்தில் செதுக்கியிருக்காங்க. இந்த ரெண்டு சிலை, இந்த தேவி சிலைக்கு பக்கத்தில் இன்னொரு சிலை இருக்குது, சமணர் சிலை. அவருக்கு மேலே வந்து பாருங்கள், 5 தலை பாம்பு இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அந்த 5 தலை பாம்புக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிவ அமைப்பு மாதிரி மேலே 5 தலை நாகம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. சைடில் பாருங்கள், அவருக்கு கீழே பக்கத்தில் இன்னொரு குட்டி சிலை, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு குட்டி சிலை. அந்த குட்டி சிலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஒரு மிருக சிங்கத்தினுடைய மேலே அமர்ந்த மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த சைடு இருக்கக்கூடிய இன்னொரு சிலையை பாருங்க, யானையினுடைய தலை மேலே அமர்ந்த மாதிரி காட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த சிலையிலையும் பாருங்க, யானையினுடைய தலையின் மீது அமர்ந்த மாதிரி பாருங்க, நல்லா பாருங்க, அமர்ந்த மாதிரி காட்டியிருக்காங்க. மேலே கிரீடம் வச்சு அந்த இடத்துல மன்னர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க இவரை. இவருக்கு பக்கத்தில் மேலே 2 பேர் அமர்ந்திருக்காங்க சமணர்கள். இவங்களுக்கு பக்கத்தில் மேலே வந்து மொத்தம் 1 2 3 4 சிலைகள், சின்ன சிறு சிறு சிலைகள் காணப்படுது. அது கீழே வந்து பாருங்களேன், அந்த சிங்கம் மாதிரி யாழின்னு நினைக்கிறேன், யாழி சிங்கம் அது தெரியல சரியா எனக்கு. அந்த சின்ன சின்ன சிலைகள் காட்டப்படுது. அதே மாதிரி நம்ம முன்ன பார்த்தோம்ல, அந்த சின்ன சிலைக்கு பக்கத்தில் அந்த சின்ன ஒரு யாழி மாதிரி சிங்கம் மாதிரி காட்டியிருக்காங்களா அந்த குட்டி இதில் சிலையில. அதே மாதிரி இங்கே பாருங்க, பெருசாகவே காட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, சிங்கம், சிங்கத்துக்கு மேலே தேவி அமர்ந்திருக்காங்க. தேவியினுடைய காலுக்கிட்ட இன்னும் ரெண்டு பேர் அமர்ந்திருக்காங்க. தேவிக்கு மேலே இன்னொரு சின்ன குட்டி சிலை செதுக்கியிருக்காங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு.